அல்லாமா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் தஃப்சீருல் முனீர்ல வருது. அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வராங்க. யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகன் சாலிமை காணவில்லை, யாரோ என்னுடைய மகனை கடத்தி கொண்டு சென்று விட்டார்கள் என்று வந்து முறையிடுகிறார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? உலகம் கண்டிராத மாவீரர்கள் நபி அவர்களுடைய சாம்ராஜ்யத்திலே இருந்தார்கள். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு நூத்துக்கு மேற்பட்ட யுத்தங்களில் தளபதியாக போய் ஒரு யுத்தத்தில் கூட தோல்வி கண்டது கிடையாது. மோத்தாவுடைய யுத்தம் தெரியும். ரோமர்களுடைய படை நாலு லட்சம் பேர், முஸ்லிம்களுடைய படை மூவாயிரம் தான். மூவாயிரம் பேருக்கு தலைமை தாங்கி நாலு லட்சம் படையை விரட்டி அடித்தார்கள். இப்படி ஒரு மாவீரரை உலகத்திலே காட்ட முடியுமா? அல்லாஹு அக்பர். கண்ணியமானவர்களே, பெரும் பெரும் நாடுகளை இஸ்லாத்துடைய சாம்ராஜ்யத்துக்கு கீழால் கொண்டு வந்தவர்கள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ உபைதா பின் ஆமிர் பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஜ்லிஸ்ல இருக்கிறாங்க. நபி அவங்களுக்கு சொல்ல இருந்துச்சு, ஹாலித் இந்த பக்கம் ஒரு ஐம்பது பேரை கூட்டி போயிட்டு சாலிமை தேடிட்டு வாங்க, போனா ஷுவரா கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவாங்க. அப்படியாப்பட்ட வீரன், அப்படியாப்பட்ட நுணுக்கம் கொண்டவர். இங்கிட்டு நபி அவங்க சொல்ல இருந்துச்சு, அபூ உபைதா நீங்க ஒரு நூறு பேரை அழைத்து கொண்டு வடக்கு பக்கமாக சென்று தேடுங்கள், சஅத் இப்னு அபி வக்காஸ் நீங்க தெற்கு பக்கமாக போங்க என்று நபி அவர்கள் நாலா திசையிலும் தன்னுடைய படை வீரர்களை அனுப்பி சாலிம் ரலியல்லாஹு அவர்களை தேட இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அவுஃப் இப்னு மாலிக், அப்படியா உங்களை மகனை காணலையா? எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்களும் உங்களுடைய மனைவியும் சேர்ந்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற வார்த்தையை அதிகமாக சொல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அருமையானவர்களே, இவர் என்னத்தை கேட்டு போனார்? மகனை காணோம். நபி அவர்கள் சொன்ன பதில் இந்த திக்ரை செய்யுங்க. மூளைக்கு படுதா கண்ணியமானவர்களே? நாம இருந்தால் நபி அவர்கள்ட்ட என்ன கேட்டிருப்போம்? யா ரசூலல்லாஹ், புள்ளைய காணோன்னு வந்து கேட்கிறேன், நீங்க திக்ர சொல்றீங்க அப்படின்னு நாங்க மூளையை போட்டு யோசித்திருப்போம், மூளையால் பேசியிருப்போம். அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அவர்கள் ஒன்றும் சொல்லல, சரி நாயகமே, நீங்க சொன்ன பிரகாரம் இந்த திக்ரை நாங்கள் செய்கிறோம். நபி அவர்களுடைய வாக்குல அந்த அளவுக்கு நம்பிக்கை சஹாபாக்களுக்கு இருந்தது. வீட்டுக்கு வாராங்க, மனைவி ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். கணவன் சிறந்த ஒரு பதிலை எடுத்துக்கொண்டு வருவார். சந்தோஷமாக வந்தார்கள். அவர்களுடைய முகத்தை பார்த்து மனைவியை நினைத்து விட்டார், நபி உங்க சாலிமை கண்டுபிடித்து விட்டார்களோ என்று.
அருமையானவர்களே, மனைவி கேட்கிறாங்க, நபி அவங்க என்ன சொன்னாங்க? அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜாஇ சொன்னாங்க, நபி அவர்கள்ட்ட விஷயத்தை நான் போய் சொன்னேன், எனக்கும் உங்களுக்கும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற வார்த்தையை அதிகமாக செய்ய சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, கணவன் எந்த அளவுக்கு ஈமான்தாரியாக இருந்தாலும் மனைவிட்ட ஈமான் இல்லாவிட்டால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அறிதான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, தன்னுடைய மனைவி நிராகரிப்பு குஃபுர்ல இருக்கிறார். தன்னுடைய மனைவி காஃபிராக இருந்ததினால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் கனானுக்கு ஈமானுடைய பாக்கியம் கிடைக்கல. ஒரு பிள்ளை வளர்ப்புக்கு அடிப்படை காரணமே தாய் தான். கண்ணியமானவர்களே, தாய் தான். கணவன்மார்கள் முக்கியமாக கருத வேண்டிய விடயம் என்னவென்றால், சிறந்த ஒரு வாழ்க்கை துணையை தேடிக்கொள்ள வேண்டும். தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி தீனுள்ள பெண்ணை அவர் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன ஒரு வாக்கு. அருமையானவர்களே, தாயிடத்திலே கட்டாயம் தீன் இருக்க வேண்டும். கணவனை விட அதிகமாக மார்க்கப்பட்டு மனைவிடத்தில் தான் இருக்க வேண்டும். கணவன் வீட்டிலிருந்து கஷ்டப்பட்டு ஏதோ பிசினஸ் டென்ஷன்ல வீட்டுக்குள்ளால வருகிறார். அருமையானவர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் மனைவி நான் கேட்ட சாமா எங்கன்னு கேட்டா அந்த இடத்துல பிரச்சனை உண்டாகும், அந்த இடத்துல பிரச்சனை ஆரம்பமாகும். ஆனால் தீனுள்ள மனைவியாக இருந்தால் கணவனுடைய முக தோற்றத்தை, சாயலை விளங்கி தன்னுடைய தேவைகளையும் அப்படியே அடக்கிக் கொள்வார். தன்னுடைய கணவனை அமர வைத்து ஏன் டென்ஷனா இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று ஆறுதல் கூறுவார். மனைவியுடைய ஆறுதலின் காரணமாக எந்த கணவனுடைய டென்ஷன் எல்லாம் பறக்குமோ, இப்படியாப்பட்ட இப்படியாப்பட்ட ஜோடிகளுக்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. கண்ணியமானவர்களே, ஆக மனைவி தீன்தாரியாக இருக்க வேண்டும். இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, அருமையானவர்களே, மனைவிட்ட வந்து சொல்றாங்க, இப்படித்தான் நபி அவங்க திக்ர் செய்ய சொன்னாங்க. மனைவி கத்தல் அந்த இடத்துல நீங்க என்ன கேட்டு போனீங்க, நபி உங்க எப்படி இப்படி சொல்ல முடியும் என்று மனைவியும் சொல்லல. உடனடியாக மனைவி என்ன சொன்னால் தெரியுமா? அப்படியா நபி அவங்க சொன்னாங்களா? உடனடியாக ரெண்டு பேரும் அமர்ந்து திக்ரை செய்ய ஆரம்பிப்போம் என்று மனைவி உற்சாகப்படுத்துகிறார். கண்ணியமானவர்களே, இருவரும் சேர்ந்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற வார்த்தைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். யாரு சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடத்தி கொண்டு சென்றார்களோ அவர்கள் சாலிம் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஆடுகளை கொடுத்து இதை மேய்த்துட்டு வா அப்படின்னு அனுப்புறாங்க. சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு ஆடுகளை மேய்த்து கொண்டு அப்படியே மேய்த்து மேய்த்து மதீனாவுக்கே வந்து சேர்ந்து விட்டார். அருமையானவர்களே, அவுஃப் இப்னு அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்குள்ளால் இருக்கிறாங்க. ஆடுகள் கத்தும் சப்தம். கதவை திறந்து பார்த்தால் கண்ணியமானவர்களே, எத்தனை ஆடுகள் தெரியுமா? ஒன்று ரெண்டு இல்ல. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாலாயிரம் ஆடுகள். இன்னொரு ரிவாயத்துல ஐயாயிரம் என்று வருகிறது. இத்தனை ஆடுகளை மேய்த்து கொண்டு சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டு வாசலிலே வந்திருக்கிறார். கதவை திறந்து பார்த்தால் ஆட்டு மந்தைகளுக்கு மத்தியில் காணாமல் போன தன்னுடைய மகன் சாலிம் இருக்கிறார். சந்தோஷம் அடைகிறார். ஓடி வந்து தன்னுடைய மகனை கட்டிப்பிடித்து வீட்டுக்குள்ளாக கூட்டு போகல, கையை பிடித்துக் கொண்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்துக்கு சென்று, யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொன்ன பிரகாரம் இந்த திக்ரை நானும் ஓதினேன், என்னுடைய மனைவியும் ஓதினார்கள். அல்லாஹ் சாலிமையும் தந்தான். சாலிமோடு சேர்த்து யா ரசூலல்லாஹ் பெரும் ஒரு ஆட்டு மந்தையும் வந்திருக்கிறது, இது எனக்கு ஹலாலா ஹராமா என்று கேட்கிறார்கள். உடனே எடுத்துக்கொள்ளல, ஹலாலா ஹராமா? நபி அவர்கள் இதற்கு பதில் யோசிக்கிறார்கள். அல்லாஹ் ஆயத்தை இறக்குகிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். வமை யத்தகில்லா, யார் அல்லாஹ்வை பயந்து உலகத்திலே வாழ்கிறார்களோ, யஜ்அல் லஹு மக்ரஜா, பிரச்சனைகளிலிருந்து வெளியாகக்கூடிய வழியை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். இரண்டாவது என்ன தெரியுமா? வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், நினையா புறத்தால் அல்லாஹ் இவருக்கு ரிஸ்க் அளிப்பான் என்ற வசனம் இறங்குகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்துக் கொண்டே சொன்னார்கள், சாலிமோடு சேர்த்து அந்த ஆட்டு மந்தைகளும் உங்களுக்கு தான் ஹலால் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, எவ்வளவு பெரிய பாக்கியம்! லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த வார்த்தையுடைய பவர், மகனும் கிடைத்தார், மகனோடு சேர்த்து நாலாயிரம் ஆடுகளும் கிடைத்தது என்றால், கண்ணியமானவர்கள், இந்த வார்த்தையை சொல்வதற்கு எங்களுக்கு எவ்வளவு நேரம் போகும், எவ்வளவு செலவாகும்? ஒரு நாளைக்கு நாங்கள் குறிப்பிட்ட அளவு இந்த திக்ரை செய்து வர வேண்டும். கண்ணியமானவர்களே, உள்ளத்தில் உள்ள நெருக்கடிகளை அல்லாஹ் இல்லாமலாக்கி விடுவான், பிரச்சனைகள் இல்லாமலாகிவிடும், கடன்கள் இல்லாமலாகிவிடும். நபியவர்களுடைய வாழ்க்கையில தான் உண்மையான முன்மாதிரி இருக்கிறது.